வணக்கம். நாங்கள் இந்த SADP ப்ராஜெக்ட்டுக்காக என்ன பண்ணியிருக்கோம்னா, ஒரு ரயில்வே ஜங்ஷன் மாதிரியான ஒரு மாடல் தான் பண்ணியிருக்கோம். இப்போ இதில் வந்து பிளாட்ஃபார்மும் ட்ரெயினும் நிற்கும்போது அதில் நடுவில் வந்து கேப் இருக்கும். ரொம்ப கூட்டமான டைமில், ஃபெஸ்டிவல் டைமில், இந்த மாதிரி தீபாவளி, பொங்கல் அந்த மாதிரி டைம்லலாம் வந்து நிறைய கூட்டம் இருக்கும். அப்போ வந்து ஒருத்தவங்க மேலே ஒருத்தவங்க இடித்து தள்ளி விட்டுட்டு இந்த இடையில பிளாட்ஃபார்முக்கும் ட்ரெயினுக்கும் நடுவில் வந்து விழுகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கும். அப்புறம் வந்து நைட் டைம்லையும் வந்து நிறைய பேர் வந்து இப்போ நைட் டைம்லேயும் உள்ளே விழுந்துட்டாங்க தெரியாமல் அப்படின்னா காப்பாற்றுறதுக்கு ரொம்ப கஷ்டம். நைட் டைமில் யாரும் அவ்வளோவா வந்து பிளாட்ஃபார்மில் இருக்க மாட்டாங்க. அப்போ அதுக்காக இந்த ஐடியா வந்து நாங்கள் யோசிச்சிருக்கிற ஐடியா வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு ஒரு சொல்யூஷன் கண்டுபிடிச்சிருக்கிறோம். அது என்ன சொல்யூஷன்னு பார்த்தீங்கன்னா,
இந்த சொல்யூஷனை நம்ம எப்படி ப்ராசஸ் பண்ணணும்னா, பிளாட்ஃபார்ம் ஓரத்தில் இந்த மாதிரி உட்டன் பிளேட் ஒன்று இருக்கும். இது வந்துட்டு ட்ரெயின் வரும்போதில் கீழே இறங்கிரும், ட்ரெயின் இல்லாதப்ப மேலே போயிடும். அது எப்படி ஏறும்னா, ரயில்வே கேட்லாம் கேட்டு போடும் போதில் ஒரு வீல் வச்சுருப்பாங்க. அந்த வீல் இந்த உட்டன் பிளேட்டோட நம்ம அட்டாச் பண்ணி வச்சோன்னா அந்த வீல் சுற்றும் போதில் இது மெல்லமாக இப்படி பொறுமையாக கீழே இறங்கும். அப்படி இறங்கும் போதில் இந்த வீலை இப்படி நம்ம சுற்றும் போதில் இது இப்படி கீழே இறங்கிரும். அப்போ ட்ரெயின் இப்படி வரும்போதில் பேசஞ்சர்ஸ் எல்லாம் இதில் கால் வச்சு உள்ளே போயிடலாம். இது வந்துட்டு இந்த ட்ரெயினுக்கும் பிளாட்ஃபார்முக்கும் இடையில உள்ள அந்த கேப்பை இது மொத்தமாகவே அடைச்சிரும். இதனால நிறைய உயிர்களை காப்பாற்றலாம். இது வந்துட்டு குழந்தைங்களையோ பெரியவங்க பொருட்கள் எதுவுமே கீழே விழுகாது. இப்போ ட்ரெயின் இங்கே வந்துடும் போதில் பேசஞ்சர்ஸ்லாம் இது வழியாக ஏறி இதுக்குள்ளே போய்க்கலாம். இது வந்துட்டு எல்லா ஸ்டேஷன்லேயுமே கம்பல்சரி இருந்தால் நிறைய உயிர் இழப்புகளை நம்ம தடுக்கலாம்.
இந்த பிரச்சனையை நாங்கள் எப்படி கண்டுபிடிச்சோம்னா, நியூஸ்லலாம் பார்க்குறோம். நிறைய நியூஸ்லலாம் ஓயாமல் ஹெட்லைன்ஸாக இது வருது. அப்புறம் இன்டர்நெட்லலாம் பார்த்துருக்கோம். ரியல் லைஃப்பில் நான் ரயில்வே ஸ்டேஷன் போகும்போது, ஏதாவது ஊருக்கு போகும்போது, ட்ரெயினில் ஏறும்போது நிறைய பெரியவங்க, வயசானவங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருமே இந்த கேப்பில் விழுந்து இறந்துடுறாங்க. அப்போ இந்த ஐடியா வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் நிறையா பேர் வந்துட்டு ஓடி வந்து ஏறும்போது இதுக்குள்ளே விழுந்துருவாங்க. அப்போ இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
இந்த ஐடியாவில் நம்ம இன்னும் சில எலமெண்ட்ஸ்லாம் சேர்க்கலாம். எப்படின்னா, இதை நம்ம வீல் வச்சு தான் சுற்றணும்னு இல்லை, இதை ஆட்டோமேட்டிக்காக கூட நம்ம செய்யலாம். எப்படின்னா, டிரைவர் கூட கனெக்ட் பண்ணிக்கலாம், இல்லைனா இதில் சென்சார் வச்சு கூட இது பண்ணிக்கலாம். ட்ரெயின் வர்றப்ப அது கீழே அந்த பிளேட் இறங்குற மாதிரியும், ட்ரெயின் இல்லாதப்ப அந்த பிளேட்டே தானாக மேலே ஏறிக்கிற மாதிரி. இது நம்மளோட ரியல் லைஃப்பில் வந்துச்சுன்னா இது நம்மளுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
இப்போ வந்து எல்லாரும் நினைப்பீங்க, சம்மந்தமே இல்லாமல் இந்த மேலே வந்து எதுக்கு இந்த தகடு இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா இப்போ பேசஞ்சர்ஸ்லாம் வந்து இந்த பிளாட்ஃபார்மில் நடக்கும்போது அது கீழே இருக்கும்போது அவங்களுக்கு ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும். அதனால இதை மேலே ஏற்றிட்டோம்னா அவங்களுக்கு வந்து ஈஸியாக இருக்கும் நடக்கிறதுக்கு. ட்ரெயின் கரெக்டாக சிக்னல் போடும்போது மட்டும் இதை கீழே இறக்கிட்டு, சிக்னல் இல்லாதப்ப மற்ற டைம்லலாம் வந்து இதை மேலே ஏற்றிக்கலாம். அப்போ வந்து இது கரெக்டாக வந்து ஒர்க் ஆகும். Thank you.
Thank you.